மேட்டுப்பாளையம் அருகே ஊருக்குள் நுழையும் யானைகளை ஒலிபெருக்கி மூலம் பல்வேறு ஒலிகளை எழுப்பி விவசாயிகள் விரட்டி வருகின்றனர். கோவை மாவட்டம் சிறுமுகை வனப்பகுதியை ஒட்டியுள்ள லிங்கபுரம், காந்தவயல் உள்ளிட்ட மலை கிராம மக்கள் விவசாயம் மற்றும் கால்நடைகளை மேய்க்கும் தொழிலை செய்து வருகின்றனர். வனப்பகுதியிலிருந்து இரவு நேரங்களில் வெளியேறும் யானைகள் தோட்டத்துக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்துவது மலை கிராம மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. யானைகளை விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் ஒலிபெருக்கியை கொண்டு யானையை விரட்டும் நூதன முயற்சியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். பறவைகள் எழுப்பும் கீச் கீச் ஒலி, அவசர ஊர்தியின் அலறல் ஒலி, மேள முழக்கம், பக்தி பாடல் போன்றவற்றை பதிவு செய்து அதனை ஒலிபெருக்கி மூலம் ஒலிக்க விடுகின்றனர்.
4 மணிக்கு இந்த ஹார்னை வச்சு விட்டாங்க. கொஞ்ச நேரம்தாங்க இது வேலை, அப்புறம் வர்றதே இல்லைங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு வருதுங்க. நாங்கள் எந்நேரம் சுற்றிட்டே தான் இருக்கிறோங்க ஆத்தாலையில். இது நாய் கத்துற மாதிரிங்க, ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி, அந்த குருவி கத்துற மாதிரி, பன்னி உருமுற மாதிரிங்க, இப்படி இது 4 விதமாக இருக்குதுங்க. இதுலைங்க வச்சுவிட்டு நாங்கள் பாட்டில் தூங்கிக்குவோங்க. தூங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சுத்த சுத்த நேரம் தூங்குவோம், சுத்த சுத்த நேரம் எந்திரிச்சுக்குவோங்க, பார்ப்போங்க, அவ்வளோதாங்க.
ஒலிபெருக்கி மூலம் யானைகளை ஓரளவு வெளியேற்ற முடிவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். எனினும் ஒரு சில யானைகள் இதற்கெல்லாம் அசராமல் தோட்டங்களில் புகுந்து விடுவதாகவும் அவர்கள் கூறினர்.